ஹாய்ப்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக கடவுளோட அனுகிரகத்தாலும் ஆசீர்வாதத்தாலும் நல்லா இருப்பீங்க. அதே மாதிரி நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகா சிவராத்திரிக்காக நம்ம அர்ச்சனை பண்ணுறதுக்காக வில்வம் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். நம்ம வீட்டில் இருக்கிற இது மகா வில்வம், சரிங்களா? நார்மல் வில்வம்னா மூணு இலைகள் இருக்கும். இது மகா வில்வம். இதில் ஏழு மூணு இலைகளும் இருக்கும், ஏழு இருக்கும், ஒன்பது இலைகளும் இருக்கும். இது மகா வில்வம். இந்த வீடியோ வந்து திங்கக்கிழமை நேற்று எடுத்தது. ஏன்னா வந்து செவ்வாய்க்கிழமை இன்றைக்கி பிரதோஷம், இன்றைக்கி வில்வத்தை நம்ம வந்து பறிக்கக்கூடாது. அடுத்த நாள் மகா சிவராத்திரி அன்னைக்கும் வில்வத்தை பறி பறிக்கக்கூடாது. அதனால் வந்து திங்கக்கிழமை நான் ஒரு மூணு நாலு மணி அந்த ஈவினிங் டைமில் வந்து சரி பறித்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு நான் வந்து வில்வத்தை பறித்து எடுத்துகிட்டு வந்தேன். அதில் கொஞ்சம் அழுக்கு இதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, முள்ளெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு
தண்ணியில் நல்லா அலசி அந்த ஈரம்லாம் போ போன பிறகு எடுத்து நம்ம பாக்ஸில் வச்சுட்டோம் அப்படின்னா மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமானுக்கு அழகாக நம்ம வந்து அர்ச்சனை பண்ணிக்கலாம். ஏன்னா நாலு கால பூஜையும் நம்ம வீட்டில் நடக்கும். நைட்டு வந்து ஃபுல்லாக நாங்கள் முழிப்போம். நம்ம வீட்டில் இருக்கிற சிவலிங்கத்துக்கு நாலு கால பூஜையும் வந்துட்டு நம்ம செய்வோம். அப்போ அவங்களுக்கு வந்து அர்ச்சனை பண்ணுறதுக்கு ஒரு அதாவது ஒரு ஃபஸ்ட்டு காலத்துக்கு யூஸ் பண்ணுற வில்வத்தையே அடுத்தடுத்த காலத்துக்கும் நம்ம யூஸ் பண்ணி பண்ணலாம். வில்வத்துக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷல் இருக்குது. என்ன அப்படின்னா, வில்வ இலை வந்து நம்ம ஒரு வாட்டி சிவபெருமானுக்கு அதை வந்து நம்ம அர்ச்சனை பண்ணிட்டோம், சமர்ப்பணம் பண்ணிட்டோம் அப்படின்னா அதவே திரும்ப எடுத்து வச்சுட்டு தண்ணியில் அலசிட்டு நம்ம வந்து திரும்பவும் நம்ம வந்து சிவபெருமானுக்கு வில்வத்தை நம்ம வந்து அர்ச்சனைக்கு பயன்படுத்தலாம். மற்ற பூக்கள்லாம் வந்து எப்பயுமே பயன்படுத்தக்கூடாது. ஒரே நாள் யூஸ் பண்ணுறோமா அதை எடுத்து வந்து நம்ம நம்ம ச சாமி பூக்கள்லாம் வைக்கிறோம்ல அங்கே நம்ம சேர்த்துருவோம். ஆனால் வில்வம் மட்டும் நீங்கள் காஞ்சே போயிட்டா கூட அதை எடுத்து தண்ணியில் அலசி அழகாக சிவபெருமானுக்கு நம்ம அர்ச்சனை பண்ண பயன்படுத்திக்கலாம். மகா சிவராத்திரி அன்னைக்கு ஒரு இலையாவது நம்ம சிவபெருமானுக்கு வில்வ இலை படைச்சு வழிபடுறது ரொம்பவுமே சிறப்பு. மகா சிவராத்திரி அன்னைக்கு வில்வ இலை சிவபெருமானுக்கு படைக்கிறதுக்கு எவ்வளோ பெரிய பலன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய புராண கதையே இருக்குது.
ஒரு அடர்ந்த காட்டில் வில்வ மரம் இருந்திருக்கு. அதுக்கு கீழே ஒரு சிவலிங்கமும் இருந்திருக்கு. ஆனால் ஒரு குரங்கானது அது வில்வ மரம் தான் அப்படின்னு அவங்களுக்கு தெரியாது. கீழே சிவலிங்கம் இருக்கிறதும் அவங்களுக்கு தெரியாது. இன்னைக்கு மகா சிவராத்திரி தான் அப்படின்றதும் அவங்களுக்கு தெரியாது. மேலே மரத்தில் இருந்துட்டு ஒவ்வொரு இலைகளாக பறித்து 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 போட்டிருந்துருக்காங்க. கீழே அந்த இலையானது கீழே இருக்கிற சிவலிங்கத்திற்கு மீது வந்து இரவெல்லாம் விழுந்திருக்கு. அப்போ தனக்கே தெரியாமல் ஒரு பூஜை செய்கிறாங்க. ஆனால் வந்து அது அவங்களுக்கு தெரியலை, அப்போ குரங்குக்கு தெரியலை. அந்த பூஜையில் மனமகிழ்ந்த சிவபெருமான் அந்த குரங்குக்கு அடுத்த பிறவியில ஒரு நாட்டையே ஆளக்கூடிய மன்னனாக பிறக்கும் வாய்ப்பை சிவபெருமான் கொடுத்திருக்காரு. அவர்தான் முசுகுந்த சக்கரவர்த்தி.
இதே மாதிரி நிறைய புராண கதைகள் இருக்குது மகா சிவராத்திரிக்காக. இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை மகா சிவராத்திரி வருது. அன்னைக்கு மாலை ஏழு முப்பது மணிக்கு முதல் கால பூஜை ஆரம்பிக்குது. இரண்டாவது கால பூஜை பத்து மணிக்கு ஆரம்பிக்குது. மூன்றாவது கால பூஜை பன்னிரெண்டு மணிக்கு ஆரம்பிக்குது. நான்காவது கால பூஜை காலையில் நாலு முப்பது மணிக்கு ஆரம்பிக்குது. எல்லாத்துலேயும் கலந்துக்க முடியலை அப்படின்னாலும் மூன்றாவது கால பூஜையில் கண்டிப்பாக கலந்துக்கோங்க. அதுலேயும் பதினொன்று நாற்பத்தி அஞ்சுலேருந்து பன்னெண்டரை வரையும் தியானம் இருங்க. அந்த நேரத்தில் தான் சிவபெருமான் லிங்கோத்பவராக காட்சி கொடுத்த நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த நேரத்தில் நம்ம தியானம் இருக்கும்போது இந்த பிரபஞ்சத்தில் அதீத சக்திகள் நிறைஞ்சிருக்கும் அப்படின்னும், அந்த நேரத்தில் நம்மளோட முதுகுத்தண்டு நேராக இருக்கும்படி அமர்ந்து நம்ம தியானம் பண்ணும்போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஏழு சக்கரங்களும் சரியான முறையில் இயக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் ஜோதியான சிவபெருமான் ஒளி ரூபமாக லிங்கோத்பவராக எழுந்தருளிய தினம் இந்த மகா சிவராத்திரி. இந்த அற்புதமான மகா சிவராத்திரியை தவற விட்டுடாதீங்க. எல்லா நேரமும் உங்களால் கண் விழிக்க முடியல அப்படின்னா மூணா மூன்றாவது காலம், அதாவது பனிரெண்டு மணிக்கு, இரவு பனிரெண்டு மணிக்கு ஆரம்பிக்கக்கூடிய இந்த மூன்றாவது கால பூஜையானது பார்வதி தேவி சிவபெருமானுக்காக செய்த பூஜை இந்த மூன்றாவது கால பூஜை. அந்த பூஜையிலையாவது கலந்துக்கிட்டு சிவபெருமானோட அபிஷேகம், அலங்காரம், ஆராதனையை பாருங்க. பூஜைக்காக நீங்கள் அத் அபிஷேகத்துக்காக பொருட்கள் வாங்கி கொடு கொடுங்க. உங்கள் வீட்டில் லிங்கம் இருந்தது அப்படின்னா லிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணி நெய்வேத்தியம் படைச்சு மன திருப்தியாக சிவபெருமானை வழிபடுங்க. சகல சௌபாகியங்களும் முக்தியும் நமக்கு கிடைக்கும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. இந்த அற்புதமான நாளை தவற விட்டுடாதீங்க. இந்த வீடியோவை உங்களோட நண்பர்களுக்கு கூடயும் உற்றார் உறவினர்கள் கூடயும் பகிர்ந்துக்கோங்க. சிவாய நம, வாழ்க வளமுடன். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுங்க. நன்றி.